ஒரு கானா ஒரு கல்யாண வீட்டில் இயேசுவும் அழைக்கப்பட்டிருந்தார். அவர் அழைக்கப்பட்டிருந்ததுனால அந்த இடத்துல அவர் பிரசன்னமாயிருந்தார். அவர் பிரசன்னமாயிருந்ததுனால அங்கே இருந்த குறைவுகளை கர்த்தர் நிறைவாய் மாற்றினார். தேவனை நீங்கள் இன்வைட் பண்ணுவீர்களானால், அழைப்பீர்களானால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னுடைய வாழ்க்கையில வர வேண்டும், என்னுடைய குடும்பத்தில் அவர் இருக்க வேண்டும், என்னுடைய பிரயாணத்தில் அவர் இருக்க வேண்டும், என்னுடைய தொழில்கள் அவர் இருக்க வேண்டும், நான் கையிட்டு செய்கிற எல்லா இடங்களிலும் எல்லா வேலைகளிலும் அவர் இருக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் அவரை அழைப்பீர்களானால் அவர் உங்கள் மத்தியில பிரசன்னமாகுவார். அவர் உங்கள் மத்தியில தங்கி இருப்பார். அவர் நம் மத்தியில தங்கி இருப்பாரானால் நம்முடைய வாழ்க்கையில ஒருவேளை குறைவுகள் வருமானால் அதற்கு கர்த்தர் பார்த்து கொள்வார். ஒருவேளை நிறைவுகள் வருமானால் கர்த்தர் அதன் மத்தியில கர்த்தர் நம்மை ஞானமாய் நடத்துவார். நம்முடைய வாழ்க்கையில கடினமான சூழ்நிலைகளில் கர்த்தர் நம்மை நடத்துவார். நாம் எங்கே இருக்கிறோம் என்பது முக்கியம் அல்ல, யாரோடு இருக்கிறோம் என்பதுதான் முக்கியம். சாத்ராக், மேஷாக், அபேத்நேகோ அவர்களை அக்கினி சூளையில போட்டார்கள். அவர்கள் எல்லாருடைய பார்வையில ஒருவேளை ஆண்டவர் ஆராதிச்சதுனால அக்கினி சூளையில விழுந்துட்டாங்க, தேவனை நம்பினதுனால இவ்வளவுத்தை இழந்துட்டாங்க, தேவனை சார்ந்திருந்ததுனால இவர்களுக்கு நன்மை வரல, இவருடைய நன்மை நம்பிக்கை என்ன ஆயிற்று, இவருடைய ஜபங்கள் வீணாயிற்று, தேவன் மேல வைத்திருந்த வைராக்கியம் வீணாயிற்று என்று மற்றவருடைய பார்வையில இருக்கலாம். ஆனால் அவர்கள் அக்கினி சூளையில இருந்தாலும் தேவன் அவர்களோடு கூட இருந்ததுனால அவர்களுக்கு வனாந்தரம் கூட வயல்வெளியாய், அக்கினி சூளை கூட பரலோகம் போல கர்த்தர் மாற்றினார்.